Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே கேது இருக்கிறார். ஆறில் சனி இருந்து யோகத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இருந்தாலும் பாருங்கள், ஏழில் செவ்வாய் ராகு இருக்கிறார். ஏழாம் இடம் கணவன் மனைவி பிரயாணம் சுற்றம் சமுதாயம். இதில் பாருங்கள், ஏழில் செவ்வாய் ராகு இருந்து ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குதுங்க கன்னிராசிக்கு. ஏன்னா மூணு எட்டு கூடையவன் போய் ஏழில் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். பாதகஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார், ராகும் இருக்கிறார். நமக்கு பல சங்கடங்களை கொடுக்குதுங்க. மண் மன சகோதர வகையில் பாதகஸ்தானத்தில் இருந்து ராகோட கூடியிருக்கிறதுனால ஒரு வேலையும் நடக்கலைங்க. போன மாதம் சித்திரை மாதம் வேறு எட்டில் சூரியன் இருந்து நமக்கு டார்ச்சராக இருந்துச்சு, டென்ஷனாக இருந்துச்சு. இப்போ இந்த மாதம் வந்து ஒம்போதில் சூரியன் வந்திருக்கிறாரு, குரு இருக்கிறாரு. கிரக பலன்லாம் நல்லா இருக்குதுங்க. ஆனால் நமக்கு வந்து ஆறில் இருக்கிற சனியும் ஒம்பதில் இருக்கிற குருவும் கன்னிராசிக்கு யோகம் செய்ய ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் இந்த ஏழில் செவ்வாய் ராகுவோட சேர்ந்தது தவறுங்க. முப்பத்தி ஒன்று நாலுக்கு செவ்வாய் மாறுறாரு, எட்டாம் இடத்துக்கு வர்றாரு, ஆட்சியாக இருக்கிறாரு. அங்கே சுக்கிரனும் இருக்கிறாரு. நமக்கு பல வகையில் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் முப்பத்தி ஒன்று நாலுக்கு பிறகு. என்னதான் இருந்தாலும் குரு நம்ம ராசியை பார்க்குறார், தைரியத்தை பார்க்குறார், முயற்சியை பார்க்குறார், பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நமக்கு நிச்சயமாக நன்மைகளை செய்து கொடுப்பாருங்க குரு. அடுத்தது சனி ஆறில் இருந்து ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் அதாவது நமக்கு வேணுங்கிற எல்லா நன்மைகளும் செய்து கொடுத்துருவாருங்க சனி பகவான். ஏன்னா கன்னிக்கு வந்து சனி யோகக்காரர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ஆகையினால் அவர் ஆறில் ம வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. அதனால் நல்ல பலன்கள் நடக்குங்க. அதுக்கு குரு துணை வேணும். குரு கரெக்டாக வந்துட்டார் ஒம்போதுக்கு. ஓடி போனவனுக்கு ஒம்பதில் குருங்கிற மாதிரி குரு நமக்கு நல்ல இடத்துல வந்திருக்கிறாரு. குரு நம்ம ராசியை பார்க்குறாரு. ஆகையினால் இந்த வருஷம் நமக்கு நல்லது செய்யுங்க. இந்த ஒன்பதாம் மாதத்தை விட பத்தாவது மாதம் காரிய வெற்றி. அடுத்தது ஆடி மாதம் பதினொன்றுக்கு வர்றார் சூரியன். ஆகையினால் இதில் பேசெல்லாம் போட்டு கொடுத்துருவார்.
ஆணியும் ஆடியும் நமக்கு நன்மைகளை செய்து கொடுப்பாருங்க. அது மாதிரி ஒரு நேரம் இன்றைக்கி வந்து நமக்கு செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து குருமனையில் இருக்கிறது நமக்கு தவ தவறு தாங்க. புத்திர வகையில் சங்கடங்கள் ஏற்படுது, நமது புத்தியும் கொஞ்சம் தடுமாறுது, நட்புகளும் சரியில்லை, பிரயாணமும் ஒத்து வரல, கணவன் மனைவி உறவுலேயும் சிறு சிறு சலசலப்பு இருக்குங்க. ஏழில் செவ்வாய் இருக்க, ராகு சேர்ந்துருக்கா இல்லைங்களா, பாதகஸ்தானம் இல்லையா. மேலும் பாருங்கள், ராசி அதிபதி புதன் எட்டில் இருக்கிறார். எட்டில் இருக்கலாம், நல்லது தான். எட்டில் புதன் இருக்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சரி வரலைங்க, காரியங்கள் அதிக தடை, சகோதர வகையிலையும் தொல்லை தான். ஆகையினால் இந்த மாதம் சூரியன் சித்திரை மாதத்தை விட வைகாசி மாதம் கன்னி ராசிக்கு நல்லது தான். இதை விட அடுத்த மாதம் பாருங்கள், ஆனி மாதம் நன்மைகளை செய்யும், ஆடி மாதமும் நன்மைகளை செய்யும். இது வந்து சித்திரை மாதத்தில் இருந்த சங்கடங்கள். ஏன்னா அஷ்டம எட்டாவது மாதம் பாருங்கள், சந்திராஷ்டம தோஷம், சூரிய தோஷம் போன மாதம் சித்திரை மாதத்தில். இப்போ சித்திரை இருந்ததுக்கு இப்போ இந்த மாதம் வைகாசி மாதம் நமக்கு நியூட்ரலாகி நமக்கு நன்மைகளை செய்யும். குருவோட சேர்ந்துருக்கிறார், சிவராஜ யோகம் கொடுக்குறாரு. அதனால் இந்த மாதம் நல்ல மாதம் தாங்க கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும். முப்பத்தி ஒன்று நாளுக்கு மேலே இன்னும் பவராக இருக்குங்க. நம்ம ராசியில் கேது இருக்கிறார், சிறு சிறு அலர்ஜி உபாதை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். தெய்வீக சிந்தனை கூட வரும், ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு அலர்ஜி உபாதைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அடுத்தது பாருங்கள், பதினாலு பதினஞ்சு வரவு மகிழ்ச்சி, பதினாறு பதினேழு செலவு, செலவு அதிகமான செலவுங்க. பதினெட்டு எரிச்சல் மன உளைச்சல், பத்தொம்போது செலவு தான், இருபது புத்திர வகையில் கவலை, இருபத்தி ஒன்றும் செலவு தாங்க, இருபத்தி ரெண்டு மனைவி வகையில் சலசலப்பு, குடும்பத்தில் சலசலப்புங்க. கணவன் மனைவி உறவு சுமூகமாக அன்றைக்கி இருக்காது. இருபத்தி மூணு கட்டிட வகை சகோதர வகையில் கஷ்டம். இருபத்தி நாலு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். இருபத்தி ஆறு அலர்ஜி உபாதை சங்கடம். இருபத்தி ஏழு வாகன வகையில் தொல்லை சங்கடம் செலவு. இருபத்தி எட்டு தெய்வ துணை இருக்குது, வெற்றி தான் எடுத்த காரியங்கள் அனைத்தும். இருபத்தி ஒம்போதும் வரவு தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். முப்பது கணவன் மனைவி சலசலப்புங்க. இந்த ஏழு முப்பத்தி ஒன்று நாலு முடிகிற வரைக்கும் ஏழில் செவ்வாய் இருக்கிறதுல குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை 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 இருக்க தான் செய்யும். அது சூதகமாக நடந்துக்கங்க முப்பத்தி ஒன்று நாள் வரைக்கும். அடுத்தது முப்பது கணவன் மனைவி சலசலப்பு, முப்பத்தி ஒன்று தடங்கள் தாமதம், ஒன்று அஞ்சு திட்டங்கள் வெற்றி பெற வந்துருச்சுங்க. அடுத்தது ரெண்டு ரெண்டு அஞ்சு மன உளைச்சல் கொஞ்சம் கடுமையாக வரும். கோபத்தை பயன்படுத்தாதீங்க. தெய்வ சிந்தனையோடு இருங்க. தெய்வ சிந்தனையோடு இருந்து காரியத்தை வெற்றி பெறுங்க. அடுத்தது மூணாந்தேதி மன உளைச்சல், சிறு சிறு அலர்ஜியும் பண்ணும். அடுத்தது பாருங்கள் நாலு வாகன தொல்லை, செலவு வேறு. அஞ்சாந்தேதி பாருங்கள் புத்திர கவலை, செலவும் வரும். ஆறாந்தேதி ஆதாயம். ஏழு கணவன் மனைவி நண்பர்கள் பிரயாணம், இந்த வகையில் சங்கடங்கள். எட்டு பிரச்சனை அதிகங்க, அன்றைக்கி டென்ஷன் கூட இருக்கும். ஒம்பது தெய்வ அனுகூலம் இருக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள் சங்கடமும் ஒன்பதாந்தேதி இருக்குதுங்க. பத்தும் பதினொன்று வரவு தான், சந்தோஷம்தான். பன்னெண்டு பதிமூணு பதினாலு எக்கச்சக்கமான செலவு, மன உளைச்சலும் இருக்கும், அதிக செலவுங்க. வணக்கம்.